கைஸ், இப்போ பார்த்தீங்கன்னா காஞ்சனா 4 படத்தோட அப்டேட்டுக்கு எல்லாருமே வெறித்தனமாக வந்து எதிர்பார்த்துருக்காங்க. ஸோ காஞ்சனா 4 படத்தில் நம்ம PoojaHegde, RaghavaLawrence master, RashmikaMandanna, NoraFatehi, Redin Kingsley, Devadarshini, Anandraj, Kovai Sarala, Sriman அப்படின்னு சொல்லிட்டு இவ்வளோ ஸ்டார் கேஸ்ட் வந்து ஒரு பட்டாளமே வந்து நடிச்சிருக்காங்க. ஸோ வழக்கமான ஒரு ஆர்டர் படமாக இது இருக்காது. நம்ம காஞ்சனா 4 படம் அப்படின்றது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான வெறித்தனமான கதைக்களம் கொண்ட படமாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்ம RaghavaLawrence master பார்த்தீங்கன்னா ஹாலிவுட் ரேஞ்சுக்கு ஒரு சினிமாட்டிக்கை வந்து ட்ரை பண்ணியிருக்காங்க. நம்ம இந்த படத்தில் சூப்பரான ஒரு விஷுவல்ஸ் எல்லாம் பார்க்க போகிறோம். ஸோ சூப்பர் நேச்சுரல் படம் வந்து எந்த அளவுக்கு இருக்குமோ அதை விட ஒரு படி மேலே இருக்கும் இந்த காஞ்சனா 4 படம் அப்படின்ற மாதிரி இப்போ நியூஸ் போயிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் காஞ்சனா 4 படத்தை பொறுத்தளவுக்கு மிகப்பெரிய பட்ஜெட் படமாக உருவாயிருக்கு. இது வரைக்கும் வந்த அத்தனை பாகங்கள்லையும் பார்த்தீங்கன்னா இந்த படம் வந்து அதுலேருந்து தனித்துவமாக இருக்கும். பட்ஜெட்டும் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய பட்ஜெட் அப்படின்ற மாதிரி தான் தகவல் போயிட்டு இருக்கு. அதே மாதிரி நம்ம காஞ்சனா 4 படத்தை பொறுத்தளவுக்கு எல்லாருமே எதிர்பார்த்துக்க ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் லுக் ரிலீஸ் பண்ணுறதை அனௌன்ஸ்மெண்ட் பண்ணாங்க ப்ரொடக்ஷன் ஹவுஸ்லேருந்து. எப்போ தான் வரும் அப்படின்ற மாதிரி எதிர்பார்த்துருக்காங்க. ஸோ நம்மளை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா நியூ இயருக்கு இந்த படத்தோட ஃபர்ஸ்ட் லுக் வரும் அப்படின்ற மாதிரி தான் சொல்லப்படுது. ஏன்னா படத்தோட ரிலீஸ் வந்து சம்மர் அப்படின்றதுனால நியூ இயருக்கு தான் இந்த படத்தோட ஃபர்ஸ்ட் லுக் ரிலீஸ் பண்ணால் கரெக்டாக இருக்கும் அப்படின்ற மாதிரி RaghavaLawrence master முடிவு பண்ணியிருக்காரு. போஸ்ட் ப்ரொடக்ஷன் ஒர்க் மட்டும் இல்லாமல் பேரலாக பார்த்தீங்கன்னா நம்ம காஞ்சனா படத்தோட ஷூட்டிங் ஒரு பக்கம் நடந்துட்டு வருது. ஸோ சீக்கிரமே இந்த படத்தோட ஷூட்டிங் வந்து ஒரு ரேப் அப்படின்ற மாதிரி அனௌன்ஸ்மெண்ட் வந்து காஞ்சனா 4 படத்தோட ப்ரொடக்ஷன் சைட்லேருந்து வரும், GoldMines சைட்லேருந்து. ஸோ இந்த படத்தை வந்து GoldMines அந்த RaghavaLawrence master ரெண்டு பேரும் சேர்ந்து தான் ப்ரொடக்ஷன் பண்ணியிருக்காங்க அப்படின்றது உண்மையான விஷயம். ஸோ யாரெல்லாம் வந்து இப்போ காஞ்சனா 4 படத்தோட ஃபர்ஸ்ட் லுக்காக இருக்கட்டும், மேசிவான அப்டேட்டாக இருக்கும் எதிர்பார்த்தீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்க. சினிமா பற்றின இன்ட்ரெஸ்ட் தகவல் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.